தலைவா சப்ஜெக்ட் பிரிப்பேர் பண்ணிட்டு பிரஸ் கான்ஃபரன்ஸ் வரணும்.
ஓகே ஓகே முப்பது லட்சம் பேர் இல்ல
வாய்க்கு வந்தெல்லாம் பேசக்கூடாது. வரி குதிரை, கழுத, யானை மூணையும் முடிச்சு போட்டு இது பூனைன்னு சொல்லாதீங்க. ஓ ஓ அதனாலதான் திமுக ஓட்டு போட்டோம்.
ஓட் பண்ணி தான் சார். அதுவும் ஒரு காரணம் இல்லையா சார்?
அதனால அப்புறம் அப்புறம் ஏது அப்புறம் அப்புறம் வேற கட்சிக்கு ஓட்டு போடல, அப்புறம் வேட்டு வேற கட்சிக்கு ஓட்டு போடல.
அது ஒரு காரணம் இல்லையா
நீ தமிழ்நாட்டுல மும்மொழி கொள்கை விட மாட்டேன்னா சிபிஎஸ்சி கொள்கை அப்ரூவல் கொடுக்குற.
சார்?
நமக்கு ஒரு நியாயம், ஊருக்கு ஒரு நியாயம் கிடையாது. நான் பதவி பிரமாணம் எடுத்து டேட்டா அக்சஸ் எனக்கு இருக்கா? நான் கான்ஸ்டிடியூஷனல் ஓத் எடுத்திருக்கேனா?
சார் நீங்க கேட்காதீங்க சார்.
எனக்கு டேட்டா அக்சஸ் கொடுப்பாங்களா? நான் கேட்க மாட்டேன். அது தவறு. அப்படி கேட்டீங்கன்னா நீங்களும் ஜெயிலுக்கு போகணும், நானும் ஜெயிலுக்கு போகணும். சமச்சீர் கல்வி, ஓகே, சமச்சீர் கல்வி கொண்டு போன நீங்க கட்டாய tamil மொழி ஆக்குனீங்களான்னு நான் கேட்கிறேன்.
அந்த
மொழிகள் அதிகமாக படிக்க படிக்க காக்னிட்டிவ் எபிலிட்டி அதிகமாகுமா? இதான் அடுத்த பிரஸ் மீட்டோட டிபேட்.
லாங்குவேஜ் படிக்கிறாங்க.
நாளைக்கு காலையில நாளைக்கு காலையில நாளைக்கு காலையில அன்பில் மகேஷ் Poyyamozhi நாளை காலையில் அமைச்சர் மத்திய அரசுக்கு கேந்திர வித்யா பள்ளிகளுக்கு எங்களுக்கு tamil ஆசிரியர்கள் வேண்டும், அதுல மூன்றாவது மொழியாக tamil இருக்கும்னு கடிதம் எழுதினாங்கன்னா நாளைக்கு சாயந்தரம் பிரதான் அவர்களை சந்தித்து என்ன வேண்டுமோ செய்து கொண்டு வருகின்றோம்.
எத்தனை மாணவர்கள், எத்தனை tamil ஆசிரியர் இருக்காங்க டேட்டா இருக்கா sir? Sir okay sir, okay sir, okay sir.
ஒரு நிமிஷம், நான் சேலஞ்ச் பண்றேன் நான் சேலஞ்ச் பண்றேன் நான் எஜுகேஷன் மினிஸ்டருக்கு சேலஞ்ச் பண்றேன்.
Sir K V வந்து கேவிக்கு வந்து அன்பில் மகேஷ் எழுதணும்னு அவசியம் கிடையாது sir.
நாளைக்கு காலையில Kendriya வித்யாலயால கேந்திரிய வித்யாலயால Kendriya Vidya சொல்றதை கேளுங்க, கேள்வி கேட்டீங்க கேட்கறதுக்கு கேந்திரிய வித்யாலயா இந்தியாவிலிருந்து தமிழ்நாட்டுக்குள்ள டிரான்ஸ்பரபிள் ஜாப்ல இருக்கக்கூடிய மத்திய அரசு பணியில் இருக்கக்கூடிய எல்லோருக்கும் நாங்க மூன்றாவது மொழி tamil மொழியை சொல்லிக் கொடுக்க போகின்றோம் கேவில அப்படின்னு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் கடிதம் எழுதுனா நாளைக்கு சாயந்தரம் நான் டெல்லியில இருக்கேன்.
Central minister sir, central minister இருக்கு. ம் ஓகே sir, K V
நாளைக்கு சாயந்தரம் டெல்லியில இருக்கேன். உங்களுக்கு தரவுகளோடு நான் வர்றேன்.
okay
எத்தனை கேவி இருக்கு, எத்தனை வேணும், எத்தனை கேட்கறாங்க. அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் நான் சப்போர்ட் பண்றேன். இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த அரசு அதிகாரி டிரான்ஸ்பரபிள் ஜாப்ல தமிழ்நாட்டுல வந்து அவங்க குழந்தை கேவியில படிக்கிறாங்கன்னா மூன்றாவது மொழி tamil படிக்கட்டும், தயார். நான் கேட்கிறது ஐம்பத்தி இரண்டு லட்சம் அரசு பள்ளி மாணவர்கள் மூன்றாவது மொழியா அவர்களுடைய விருப்ப மொழியா படிக்கிறாங்க, இதுக்கு தயாரான்னு நான் கேட்கிறேன்.
sir
sir,
நமக்கு ஒரு நியாயம், ஊருக்கு ஒரு நியாயம் கிடையாது. சொல்லுங்க.
இப்ப new education பாலிசியில
sir K V Tamil Nadu government கிடையாது சார், சென்ட்ரல் கவர்மெண்டோட sir.
வர்றேன், ஒரு ஒருத்தர் வர்றேன்.
இப்ப நியூ எஜுகேஷன் பாலிசி நீங்க தான் சொல்றீங்க tamil இப்ப தாய்மொழியா ப்ரமோட் பண்ண போறேன்னு சொல்றீங்க. இன்கேஸ் நீங்க கேவிலேயே உங்களால வந்து tamil டீச்சர்ஸ் ப்ரமோட், நீங்க உங்க ஸ்கூல்ல சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கூல்லயே tamil டீச்சர்ஸ் இல்ல அப்படின்னா தமிழ்நாட்டிலேயே tamil டீச்சர்ஸ் இல்ல.
இல்ல பாஸ், நல்ல இல்ல இல்ல அண்ணே, ஒரு சப்ஜெக்ட் பேசும்போது தெரிஞ்சுக்கிட்டு பேசணும்.
அப்ப தமிழ்நாடே tamil டீச்சர்ஸ் இல்ல
கேவிலையும் புதிய கல்விக் கொள்கையை அமல்படுத்த ஆரம்பித்திருக்கின்றார்கள். அப்ப கேந்திரிய வித்யாலயம் மூன்று மொழியை டீச் பண்ணணும். கேந்திரிய வித்யாலயாலையும் மூன்று மொழி டீச் பண்ணணும்.
Sir already
Jawahar Navodaya வித்யாலயாலையும் மூன்று மொழி டீச் பண்ணணும். எல்லாத்துலயும் மூன்று மொழி டீச் பண்ணணும். அதுல உங்களுக்கு மூன்றாவது மொழியாக கேந்திரிய வித்யாலயா தமிழகத்துல மூன்றாவது மொழியாக டீச் பண்ணா நாங்க தயார், ரெடி.
சார்.
நாங்க ரெடி இல்லைன்னு சொல்லவே இல்லை,
சார் இப்ப பேசிக்
sir K V central கவர்மெண்டோட சார்.
தயார்னு சொல்றோம்.
சார் இப்ப
அது ஸ்டேட் கேவி வந்து சென்ட்ரல் கவர்மெண்டோடது. ஸ்டேட் கவர்மெண்ட் அங்க வந்து எந்த ரோலுமே கிடையாது. அப்படி இருக்கும்போது சென்ட்ரல் கவர்மெண்ட் கேவில ஆல்ரெடி மூணு லாங்குவேஜ் இருக்கு. இதுக்கு ஏன் வந்து அன்பில் மகேஷ் லெட்டர் எழுதணும்?
அண்ணா எதுக்கு அன்பில் மகேஷ் இழுக்கிற அப்படின்னா நல்லா புரிஞ்சுக்கணும்.
நான் இங்க மட்டும் மாநில அரசை சார்ந்து பேசுவேன், இங்க நான் மத்திய அரசை சார்ந்து பேச மாட்டேன்னு சொல்லக்கூடாது. அதே கான்செப்ட் நான் கேட்கிறேன். தமிழ்நாட்டுக்கு இன்னும் நூறு கேவியை நான் கொண்டு வர விரும்புறேன். அன்பில் மகேஷ் அவங்க இடம் கொடுப்பாங்களா? இல்ல மத்திய அரசு நாங்க இடம் கொடுக்க மாட்டோம். ஊருக்கு ஒரு நாயம், உலகத்துக்கு ஒரு நாயம் இல்ல. எங்களுக்கு இன்னும் நூறு கேவி பள்ளி தமிழ்நாட்டுக்கு வேணும். எங்களுக்கு ஜவஹர் நவோதயா வித்யாலயா பள்ளி நூறு தமிழ்நாட்டுக்கு வேணும். ஏழை மக்கள் இலவசமா படிக்கணும். அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் இடம் ஒதுக்கி கொடுப்பாரா?
Okay okay
ரெண்டு ரெண்டு கேள்வி சமமா கேட்கிறேன். இல்ல அது சென்ட்ரல் கவர்மெண்ட்னா இந்த கேள்வி கேட்டு சொல்லுங்க.
sir, all over India கேவில எத்தனை tamil டீச்சர்ஸ் இருக்காங்க, எத்தனை பேர் tamil படிக்கிறாங்க ஆல் ஓவர் இந்தியால?
அண்ணே, நான் அமைச்சரானதுக்கு அப்புறம் இந்த கேள்வி சொல்றேனே. தனி மனிதனாக அவங்ககிட்ட இத்தனை ஐஏஎஸ் ஆஃபீஸர் இருக்காங்க, அவங்களால இத்தனை ஐஏஎஸ் ஆஃபீஸர் வச்சு ஒரு தரவு கொடுக்க முடியல.
சார்
தனி மனிதனாக இவ்வளவு தரவு உங்களுக்கு கொடுக்குறேன்.
சார் உங்ககிட்ட கவர்மெண்ட் இருக்கு சார்.
சொல்றதை கேளுங்க, சொல்றதை கேளுங்க. கவர்மெண்ட்ல அங்கம் இல்லையா? கவர்மெண்ட்ல அங்கமா? நான் பதவி பிரமாணம் எடுத்து டேட்டா அக்சஸ் எனக்கு இருக்கா? நான் கான்ஸ்டிடியூஷனல் ஓத் எடுத்திருக்கேனா?
சார் நீங்க கேட்டா கொடுப்பாங்க சார்.
எனக்கு டேட்டா அக்சஸ் கொடுப்பாங்களா? நான் கேட்க மாட்டேன். அது தவறு. அப்படி கேட்டீங்கன்னா நீங்களும் ஜெயிலுக்கு போகணும், நானும் ஜெயிலுக்கு போகணும். நீங்க தப்பு பண்ணலாம், நான் தப்பு பண்ண மாட்டேன். எனக்கு இதெல்லாம் public information document. Joseph Vijay is a public document. ஐம்பத்தி ஆறு லட்சம் is a public document. நான் மாநில தலைவராக இருக்க என் பவரை மிஸ்யூஸ் பண்ணி எம்ஹெச்ஆர்டிக்கு ஃபோன் பண்ணி சார் அந்த டேட்டா அக்சஸ் கொடுங்க, நான் கேட்க மாட்டேன். நீங்க வேணா பண்ணுங்க, நான் பண்ண மாட்டேன். நான் பண்ணணும்? நான் தனி மனிதனாக தரவு கொடுத்துட்டு இருக்கேன். நான் கேட்கக்கூடிய தரவுகள் மாநில அரசு கையில் இருக்கு. இது annamalai கொடுக்க வேண்டும் என்கின்ற அவசியம் இல்லை. நீங்க கேட்கிற எல்லா தரவுகளும் இவங்க கிட்ட தமிழ்நாட்டுல எத்தனை குழந்தைகள் மூன்று மொழி படிக்கிறாங்கள தரவு கொடுக்க முடியலையே. annamalai சொல்வது பொய்னா நீ உண்மை சொல்லியான்னு நான் கேட்கிறேன்.
சார்
நான் சொல்வது பொய் என்றால் மூன்று மொழி படிக்கக்கூடிய குழந்தைகள் டேட்டாவை நீ கொடு. முப்பது லட்சம் இல்லையா? சரி, இருபத்தி ஒன்பது லட்சமா நான் பாக்குறேன். ஒரு நிமிஷம். எம்எஸ் சாஃப்ட்வேர், இஎம்ஐஎஸ் சாஃப்ட்வேர், தமிழ்நாட்டுல எல்லா குழந்தைகளும் ஒரு டேட்டா பேஸ்ல இருக்காங்க. தட்னா result ஏன் கொடுக்க மாட்டேன்? அப்ப முப்பது லட்சத்திற்கு மேல தமிழ்நாட்டுல குழந்தைகள் மூன்று மொழி படிக்கிறாங்கன்னு தான் அர்த்தம்.
சார் மெட்ரிகுலேஷனுக்கும் ஸ்டேட் போர்டுக்கும் வேற வேற சிலபஸ் இல்ல சார், ஒரே சிலபஸ் சார். சமச்சீர் கல்வி சார். மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்லையும் சமச்சீர் கல்வி அங்கதான் சார் இருக்கு.
சமச்சீர் கல்வி, ஓகே, சமச்சீர் கல்வி கொண்டு போன நீங்க கட்டாய tamil மொழி ஆக்குனீங்களான்னு நான் கேட்கிறேன். மெட்ரிகுலேஷனுக்கு சமச்சீர் கல்வியை கொண்டு போனீங்க, tamil மொழி கட்டாயமாக்கிருக்கீங்களா? இல்ல. ஏன் ஏன் ஆப்ஷனலா இருக்கு? ஏன் ஆப்ஷனலா இருக்கு?
ஓகே சார், ஆனா அந்த சமச்சீர் கல்வி ஹிந்தி எங்கேயுமே இல்லையே சார்.
ஏன் ஆப்ஷனலா இருக்கு? ஹிந்தியை பத்தி நான் பேசவே இல்லை. எனக்கு ஹிந்தி வேண்டாம், எனக்கு ஹிந்தி வேண்டாம். நான் கேட்பது தமிழக அரசு நடத்தக்கூடிய மெட்ரிகுலேஷன் பள்ளியில, ஆங்கில மெட்ரிகுலேஷன் பள்ளியில tamil கம்பல்சரி இல்லையே, tamil ஆப்ஷனலா தான் இருக்காங்க.
சார் நீங்க தான் சார் சார் ஒரே கொஸ்டின் சார், ஒரே இன்டரப்ஷன் சார். நீங்க தான் சொல்றீங்க ஐம்பத்தாறு லட்சம் தனியார் பள்ளிகள்ல வந்து ஹிந்தி படிக்கிறாங்கிறீங்க
முப்பது லட்சம் பேர், முப்பது லட்சம் பேர் மூன்றாவது மொழி.
சார். ஹிந்தி படிக்கிறாங்க.
நல்லா சொல்றேன் தலைவா, சப்ஜெக்ட் ப்ரிப்பேர் பண்ணிட்டு பிரஸ் கான்ஃபரன்ஸ் வரணும், வாய்க்கு வந்தெல்லாம் பேசக்கூடாது.
ஓகே சார், ஓகே ஓகே. முப்பது முப்பது லட்சம் பேர் இல்ல முப்பது லட்சம் பேர் மூன்றாவது மொழி படிக்கிறாங்க சார்.
முப்பது லட்சம் பேர் மூன்றாவது மொழி பிரெஞ்சா இருக்கலாம், ஹிந்தியா இருக்கலாம். அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பிரெஞ்சு படிக்கிறாருன்னா அந்த முப்பது லட்சத்துல அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பையனும் ஒருத்தர்.
சார் ஒரே சிலபஸ் தானே சார்?
vijay அவங்க பையன் தேர்ட் லாங்குவேஜ் வேற படிச்சார், அவரும் முப்பது லட்சத்துல ஒருத்தர். அந்த கணக்கு தான் நான் சொல்றேன்.
ஒரே சிலபஸ் தாங்க சார்.
நான் ஹிந்தி என்று சொல்ல, ஹிந்தின்னு சொல்ல, மூன்றாவது மொழி தான் பேசுறோம். நீங்க ஹிந்திங்கிற வார்த்தைங்க பயன்படுத்தாதீங்க. மூன்றாவது மொழி படிங்கிறது தான் பாரதிய ஜனதா கட்சி சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். அது கன்னடமா, தெலுங்கா, உருதா, பிரெஞ்சா, சமஸ்கிருதமா, அப்புறம் பார்த்துக்கலாம், டச்சு, அது படிக்கலாம். ஹிந்தி படிங்கன்னு எங்கேயும் நான் சொன்னா ஹிந்தி படிங்கன்னு பாரதிய ஜனதா கட்சி எங்கே சொல்லுச்சா? ஹிந்தி படிங்கன்னு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர் எங்கே சொல்றோமா? மூன்றாவது மொழி படிங்கன்னு தான் சொல்றோம். இதை கிளாரிபிகேஷன் ரொம்ப முக்கியம்.
சார், அதுல நிறைய
சொல்லுங்க
சார், கேவி கேவில த்ரீ லாங்குவேஜ் பாலிசி ஃபாலோ பண்றீங்களா இல்லையா? சிம்பிள் கொஸ்டின். கேவில த்ரீ லாங்குவேஜ் தான் ஃபாலோ பண்றோம். தமிழ்நாட்டுல tamil மாணவர்கள் போய் சேர்ந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு tamil சொல்லிக் கொடுக்க ஆளே கிடையாது. இதான் கேள்வி. தமிழ்நாட்டுல tamil டீச்சரே கிடையாது.
அண்ணா, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். இந்த மூன்று மொழி கொள்கையை நான் எக்ஸ்பிளைன் பண்ண அந்த கேள்விக்கு அவசியமே இருக்காது. இன்னைக்கு இந்த மூன்றாவது மொழிங்கிறத யாரு டிசைட் பண்ண சொல்றது கேளுங்க. கேவியில இருந்து யார் டிசைட் பண்றா? நியூ எஜுகேஷன் பாலிசி என்ன கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்றேன்னு கேட்டுக்கங்க. இன்னைக்கு ஒருவேளை தமிழக அரசு புதிய கல்விக் கொள்கை ஏத்துக்கிட்டாங்க, அசம்ஷனுக்கு வச்சுக்கலாம். அண்ணா இப்ப மூன்றாவது மொழி என்னென்ன மாநில அரசு டிசைட் பண்ணலாமா? மாநில அரசும் டிசைட் பண்ண முடியாது. tamilnadu முழுதும் கிளஸ்டர்ஸா பிரிக்கிறாங்க. கிளஸ்டர் கிளஸ்டர் ஸ்கூலா பிரிக்கணும். அந்த ஸ்கூல்ல இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் பேரண்ட் டீச்சர் அசோசியேஷன் மூலமாக அவங்கெல்லாம் சேர்ந்து முடிவு பண்ணணும், என்னுடைய மூன்றாவது மொழி இதான் எனக்கு வேணும். ஸ்டூடெண்ட்ஸ்னுடைய டிமாண்ட் கவர்மெண்ட் மேல இருந்து புஷ் பண்ணக்கூடாது. மூன்றாவது மொழி கூட முதலமைச்சருக்கு கன்னடம் பிடிக்கும், முதலமைச்சருக்கு தெலுங்கு பிடிக்கும்னா அது புஷ் பண்ண முடியாது. தமிழ்நாட்டில் மூன்று மொழி என்பது பதினஞ்சு மூன்று மொழி இருக்கலாம். கேரளா கேரளா பக்கத்தில் இருக்கிற பார்டர்ல மூன்றாவது மொழி மலையாளம் இருக்கலாம். கர்நாடகா பக்கத்துல மூன்றாவது மொழி கன்னடம் இருக்கலாம். சென்னை சிட்டிக்குள்ள மட்டும் மூன்றாவது மொழி அரசு பள்ளியில தெலுங்கு இருக்கலாம். கன்னியாகுமரியில மலையாளம் இருக்கலாம். தேனியில கன்னடம் இருக்கலாம். நல்லா ஒரு நிமிஷம் புரிஞ்சுக்கங்க. மூன்றா மூன்றாவது மொழி என்பது, ஒரு நிமிஷம் சொல்றது கேளுங்க. மூன்றாவது மொழி என்பது ஸ்டூடெண்ட்னுடைய டிமாண்ட் ட்ரிவன். அதே போல கேவிலையும் it's a demand driven.
நீங்க தேர்ட் லாங்குவேஜ் சொல்றீங்க, நான் ஃபர்ஸ்ட் லாங்குவேஜ் பத்தி பேசுறேன். தமிழ்நாட்டுல கேவி தான் ஃபர்ஸ்ட் லாங்குவேஜ் வந்து tamil தான். So Tamil is the first language.
எல்லாமே டிரான்ஸ்பரபிள் ஜாப்ல வர்றாங்க.
அது இருக்கட்டும் சார், அது அது இருக்கட்டும்.
டிரான்ஸ்பரபிள் ஜாப்ல வர்றாங்க. அவங்க இந்திய அரசு பணியில் இருக்கிறவங்க. ஒரு வேலை சிஆர்பிஎஃப்ல இருந்து central paramilitary force transferable job எண்பத்தி அஞ்சு சதவீதம் அவங்க இருக்கிறாங்க. அந்த பேரண்ட்ஸும் அந்த ஸ்டூடெண்ட்ஸும் டிசைட் பண்றாங்க அவங்க என்ன படிக்கணும்.
அப்படி இல்லை சார், புதிய புதிய கல்விக் கொள்கையில ஃபர்ஸ்ட் லாங்குவேஜ் தாய்மொழி கல்வியாக
அதை எப்படி நீங்க தப்புன்னு சொல்லுவீங்க?
ரீஜனல் லாங்குவேஜ், லோக்கல் லாங்குவேஜ் தானே.
இருக்கணும்னு தானே சொல்லியிருக்கீங்க. அப்போ தமிழ்நாட்டில் உள்ள கேவியில் ஃபர்ஸ்ட் லாங்குவேஜ் tamil மொழியாக தானே இருக்கணும்.
அண்ணே, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கேள்வி புரிஞ்சுக்கங்க, எண்பத்தி அஞ்சு சதவீதம் நான் tamil அங்க படிக்கிறாங்க. அப்ப மூன்றாவது மொழியா நீங்க தமிழை கொண்டு வாங்க. அவங்க அஞ்சு வருஷம் இருப்பாங்க, ஒரு வருஷம் இருப்பாங்க, ரெண்டு வருஷம் இருப்பாங்க, டிரான்ஸ்பர் ஆகி வெளியே போயிருவாங்க. இது பெர்மனண்டா ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிறதுக்காகத்தான் ஒன்னாவதுல இருந்து அஞ்சாவது tamil அப்படி கொண்டு போறோம். அஞ்சாவதுல இருந்து எட்டாவது ஆப்ஷனல் tamil, எட்டாவதுல இருந்து ஆங்கிலம் பயிற்று மொழி. உங்க பிசிக்ஸே வந்து நீங்க ஒன்னாவதுல இருந்து அஞ்சாவது வரைக்கும் ஒரு சப்ஜெக்ட் படிச்சீங்கன்னா சப்ஜெக்டே தமிழ்ல இருக்கும். ஸோ கிரடேஷன்ல போறாங்க.
அந்த கான்செப்டே கிரேடேஷன் ஒன்னுல இருந்து அஞ்சு tamil மொழி தான் எல்லாமே, வேற எதுவும் கிடையாது. அஞ்சுல இருந்து எட்டு அங்கதான் நடக்கணும்.
இங்க அப்படிதான் நடக்குது.
புதிய கல்விகளும் அதான் நடக்கணும். அவங்க டிரான்ஸ்பரபிள் ஜாப்ல வர்றாங்கன்னா டிரான்ஸ்பரபிள் ஜாப்ல வர்றாங்க, ரெண்டு வருஷம் இருப்பாங்க, மூணு வருஷம் இருப்பாங்க, கிளம்பி போயிருவாங்க. எப்படி அவங்கள வந்து நீ பன்னெண்டு வருஷமும் tamil படின்னு எப்படி கட்டாயப்படுத்துவீங்க?
சரி
இல்ல, first one to
அது என்ன நியாயம்?
sir, அப்ப what is
என்ன நியாயம்?
five Tamil நடக்குதா? ஒன் to ஃபைவ் tamil நடக்குதா?
நான் என்ன கேக்குறேன், இப்ப ஐம்பத்தி மூணு சான்ஸ்கிரிட் டீச்சர்ஸ் நியமிக்க முடிகிற கவர்மெண்ட் இங்க கவர்மெண்டால ஏன் tamil டீச்சர் அப்பாயிண்ட் பண்ண முடியல இங்க tamil?
யாருக்கு அண்ணே டிமாண்ட் ட்ரிவன் சொல்லிட்டேன். ஒரு நிமிஷம்.
சரி, சான்ஸ்கிரிட் ஐம்பத்தி மூணு டீச்சர் இருக்கா?
கோயம்ப கோயம்புத்தூர் புதிய கல்விக் கொள்கையில கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய மாணவர்கள் மலையாளம் படிக்கிறேன்னு சொல்றாங்க. உதாரணத்துக்கு உதாரணத்துக்கு கேளு, சான்ஸ்கிரிட் படிக்கிறேன்னு சொல்றாங்க.
நான் சான்ஸ்கிரிட் சொல்றேன் சார், சான்ஸ்கிரிட்
கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய குழந்தைகள் நான் சான்ஸ்கிரிட் படிக்கணும். ஏன்னா கிளஸ்டர் மாடல் தான் புதிய கல்விக் கொள்கை. கீழிருந்து பேரண்ட் டீச்சர் அசோசியேஷன்ல மூன்றாவது மொழியாக எதை தேர்ந்தெடுக்கின்றார்களோ அந்த மொழியத்தான் அரசு கொடுக்கணும். சொல்றது புரியுதாங்க? அப்ப முதலமைச்சர் கோட்டையில் உட்கார்ந்து இல்ல இல்ல கோயம்புத்தூர் மக்கள் வந்து தெலுங்கு படிக்கணும்னு சொல்ல முடியாது. அவங்க டிமாண்ட் ட்ரிவன்ல எடுக்கிறாங்க. நல்லா புரிஞ்சுக்கணும். தமிழ்நாட்டுக்கு மும்மொழி கொள்கை நாம சொல்றோம், மூன்றாவது மொழி ஆப்ஷனல்ங்கிறோம். புதிய கல்விக் கொள்கை அமல்த்தப்ப அமல்படுத்தப்பட்டால் பதினஞ்சிலிருந்து இருபத்தி அஞ்சு தனித்தனி மொழிகள் தமிழகம் முழுவதுமே இருக்கும். ஏன்னா அந்த குழந்தை படிக்கிறது ஒரு சப்ஜெக்ட், ஒரு லாங்குவேஜ் பேப்பர் படிக்கிற, ஏன் தடுக்கிறீங்க?
சார். இப்ப தமிழ்ன்ற இங்க லோக்கல் லாங்குவேஜ்லயே ஒரு டீச்சரே இல்லாத பட்சத்துல நாங்க லோக்கல் இங்க ஒரு டிமாண்ட் எனக்கு எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் சொல்லி மீதி பதினஞ்சு பர்சன்டேஜ் மாணவர்கள் tamil மாணவர்கள் இருக்காங்களா, அவங்க tamil படிக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லையா கேள்வியில. இப்ப
ஆனா ஒரு நிமிஷம், அவங்க வாலண்டியரா கேவியில போய் ஜாயின் பண்றாங்க. அவங்களுக்கு ஆப்ஷன் இருக்கு. என் குழந்தை கேவி போனா நான் டிசைட் பண்றேன். என் குழந்தை கவர்மெண்ட் ஸ்கூல் ஆப்ஷன் இருக்கு, என் குழந்தைக்கு பிரைவேட் ஸ்கூல் ஆப்ஷன் இருக்கு, என் குழந்தைக்கு கேவி ஆப்ஷன் இருக்கு. ஒரு பேரண்ட் யோசிச்சு அவங்க கேவியில விடுறாங்க. சொல்றது கேளுங்க, சொல்றது கேளுங்க. அந்த என் குழந்தைய முழுவதுமா நான் தமிழ்ல தான் படிக்க வைக்கணும், கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு அனுப்புவேன், பிரைவேட் ஸ்கூலுக்கு அனுப்புவேன். அந்த பேரண்ட் அந்த
அதேதான் சார் இங்கேயும்
பிரைவேட்ல போடுறாங்க.
பேரண்ட்ஸ் எடுக்கக்கூடிய சாய்ஸை நீங்க கெடுக்குறீங்க.
அதேதான் இப்ப கவர்மெண்ட் ஸ்கூல்லயும் ஐம்பத்தி ரெண்டு லட்சம் மாணவர்களும் அவங்க பேரண்ட்ஸுக்கு வந்து வாலண்டியர் தான் சூஸ் பண்ணிருக்காங்க. யாரும் வந்து ஃபோர்ஸ் பண்ணி பண்ணல
அதுக்கு தான் தலைவா, அதுக்கு தான் கையெழுத்து வேட்டை நடத்துறோம் தலைவா. நீங்க வருவீங்கன்னு தெரியும். இல்ல ஐம்பத்தி ரெண்டு லட்சம் பேரும் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கடிதம் எழுதினாங்க. அவர் தூங்கிட்டு இருக்கும்போது கனவுல சொன்னாங்க, ஐயா ஐயா என் குழந்தை tamil மீடியத்துல தான் படிக்கணும், தமிழ்ல மட்டும்தான் படிக்கணும், மூன்றாவது மொழி வேண்டான்னு ஐம்பத்தி ரெண்டு லட்சம் லட்சம் பேர்த்துல யார் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர் கடிதம் எழுதி கொடுத்தாங்க? எங்கிட்ட இருக்கிறவங்களுக்கு கவர்மெண்ட் ஸ்கூல்ல நான் கொண்டு வந்து நாளை காலை நிறுத்தட்டுமா? ஆயிரம் பேர்த்த நிறுத்தட்டுமா? கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கக்கூடிய பசங்களுடைய தந்தையை கொண்டு வந்து அலுவலகத்துல நிறுத்தட்டுமா? எனக்கு மூன்றாவது மொழி வேணும்னு கேட்டு அவங்க போராட்டம் பண்ணுவாங்க. அப்ப மாத்தி கொடுப்பீங்களா?
சார்.
மாத்தி கொடுப்பீங்களா?
இப்ப ஐம்பத்தி ரெண்டு
யாராவது எழுதி கொடுத்தாங்களா? கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிற என் குழந்தைக்கு இரண்டு மொழி மட்டும்தான் வேணும்னு யாராச்சும் எழுதி கொடுத்தாங்களா?
எப்படி வேலிடேட் பண்றோம் அப்படின்னா, இப்ப ஆட்சியில இருக்க திமுக ரெட்டை மொழி டூ லாங்குவேஜ் பாலிசில தான் இருக்காங்க.
ஆ.
இப்ப அவங்களுக்கு ஓட்டு போட்டவங்களா இப்ப டூ லாங்குவேஜ் பாலிசி சப்போர்ட் பண்ணி தான் பண்றாங்க இப்ப.
ஓ ஓ அதனாலதான் திமுக ஓட்டு போட்டோம்.
அதுவும் ஒரு காரணம் இல்லையாப்பா?
அதனால அப்புறம் அப்புறம் ஏது அப்புறம் அப்புறம் வேற கட்சிக்கு ஓட்டு போடல, அப்புறம் வேட்டு வேற கட்சிக்கு ஓட்டு போடல, அப்புறம் வேற கட்சிக்கு ஓட்டு போடல.
அது ஒரு காரணம் இல்லையாப்பா? எல்லா எல்லா ஆமா
அதிமுகவும் சொல்றாங்க. அண்ணே நல்லா புரிஞ்சுக்கங்க அண்ணே, மக்கள் எங்களுக்கு ஓட்டு போட்டது இலவசத்தினால ஓட்டு போட்டாங்க அப்படின்னு வந்து அப்படி பில்ட் அடிக்கிறீங்க. இல்ல நீட்டை எதிர்த்து ஓட்டு போட்டாங்க அதனால நீட்டு வேண்டாம் இப்படி போட்டு போடுறீங்க. இங்க வந்தா இல்ல இல்ல இரண்டு மொழி கொள்கை தான் வேண்டும், மும்மொழி கொள்கை வேண்டாம்னு ஓட்டு போட்டாங்க. அதனால தான் நான் சொல்றேங்கன்னா, இந்த எலெக்ஷனுக்கு பாரதிய ஜனதா கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாட்டுல மூன்று மொழி வேண்டும் தான் நாங்க போகவே போறோம். நாங்க பேக்கில் அடிக்க போறது இல்லை. இந்த தேர்தலில் நாங்கள் மக்கள் முன்னால் வைப்பதே பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி கொண்டு வாங்க, மூன்றாவது மொழி என்பதை நாங்கள் கொண்டு வருகின்றோம். ஆப்ஷன்லாம் நீங்க படிங்க, பேப்பர் படிங்க, அப்ப பாத்துக்கலாம். இதுவரைக்கும் ஏதாச்சும் ஒரு election மேனிஃபெஸ்டோல நாங்க மும்மொழி கொள்கை இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் இஷ்யூ வரி வெளி வருது. பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு தான் election மேனிஃபெஸ்டோ வைக்கிறோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாத்துக்கலாம். நான் சொல்வது உங்களுக்கு ஒரு நியாயம். அப்படி இருந்தா அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் என் பையனை பிரெஞ்சில் படிக்க வைக்கிறார், என்ன அவரு?
சார், அவர் இஷ்டம் சார். யாருமே படிக்க வேணாம்னு சொல்லியே
அப்புறம் எதுக்கு அவர் அப்புறம் டூ லாங்குவேஜ் ஃபார்முலா சப்போர்ட் பண்றாரு? சப்போர்ட் பண்ணக்கூடாதுல்ல. பெற்றோர்கள் இஷ்டம். நான் tamilnadu முழுவதும் கருத்து கணிப்பு நடத்துவேன். ஐம்பத்தி ரெண்டு லட்சம் பெற்றோர்கள்ட்ட கருத்து கணிப்பு நடத்துவேன், சென்சஸ் மாதிரி. ஐம்பத்தி ரெண்டு லட்சம் அரசு பள்ளி பெற்றோர்கள் எனக்கு கொடுத்த தரவுன்னு அவர் காட்டுட்டு ஒத்துக்கிறேன். அவரே அசியூம் பண்ணிக்கிறாரு பெற்றோருக்கு இரண்டு மொழி வேணும், அவரே அசியூம் பண்ணிக்கிறாரு. எந்த பெற்றோர் தமிழ்நாட்டில் எழுதி கொடுத்தாங்க என் குழந்தைக்கு மூன்றாவது மொழி வேண்டாம்?
அதுதான் கேட்க, எந்த பெற்றோர் எழுதி கொடுத்தா மூணு மூணு பாலிசி மூணு லாங்குவேஜ்
அண்ணே, ரெண்டாயிரத்தி இருபதுல தானே ஆப்ஷனே கொடுக்கிறோம். புதிய கல்விக் கொள்கை இப்பதான் அமல்படுத்தவே வருது. இதுக்கு முன்னாடி நடந்த எந்த தேர்தலில், ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் ஹிந்தி கம்பல்சரி, ரெண்டாயிரத்தி பதினோரு தேர்தலில் Hindi compulsory, Hindi not compulsory, மூன்றாவது லாங்குவேஜ் ஆப்ஷனல். அதனால அதே அன்பில் மகேஷ் பொய்யாமொழியிட்ட கேட்கிறேன், ஐயா நீங்களே ஏன் அசியூம் பண்றீங்க? உங்களுக்கும் உன் பையன் நீங்க அசியூம் பண்றீங்க, நீங்க கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு அனுப்பல. அதே மாதிரி எல்லா பேரண்ட்ஸ்க்கு நீங்க அசம்ஷன் பண்றீங்க. ஏதாவது தரவுகள் இருக்கா, டேட்டா இருக்கா? தமிழ்நாட்டுல மக்கள் மூன்று மொழி கொள்கைக்கு தயாராயிட்டாங்க. அப்படி இருந்தா பிரைவேட் ஸ்கூல் எப்படி இந்த மாநிலத்துல எப்படி முப்பது லட்சம் பேர் மூன்று மொழி கொள்கை படிக்க முடியும் சொல்லுங்க? சிபிஎஸ்இ ஸ்கூல்ல எப்படி ஒரு ஒரு வருஷமும் இன்க்ரீசிங் நம்பர் ஆஃப் அட்டண்டன்ஸ் எப்படி பாசிபிள்? மக்களுக்கு மூன்று மொழி கொள்கை வேண்டானா சிபிஎஸ்இ ஸ்கூலுக்கு ஏன் அப்ரூவல் கொடுக்குற? ஒரு நிமிஷம் திமுக கேட்கிறேன், நீ தமிழ்நாட்டுல மும்மொழி கொள்கை விட மாட்டேனா சிபிஎஸ்இ ஸ்கூலுக்கு அப்ரூவல் கொடுக்குற?
சார்?
வேண்டான்னு சொல்லு. சிபிஎஸ்இ ஸ்கூல் அப்ரூவலை கேன்சல் பண்ணு, மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் அப்ரூவல் கேன்சல் பண்ணு. அது மும்மொழி கொள்கை தானே பாஸ். என்ன பாஸ், உங்களுக்கு ஒரு நாய் ஊருக்கு ஒரு நாயா?
இல்ல சார்,
சிபிஎஸ்இ ஸ்கூலுக்கு அப்ரூவல் கொடுக்குற, அது எந்த அளவுக்கு ஃப்ராடு தரம், எந்த அளவுக்கு ஃப்ராடு தரம் பண்ணிருக்காங்கன்னா, முதல்ல இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு முன்பு மூன்றாண்டுகளுக்கு ஒரு முறை தான் ரெனியூவல். அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அண்ணன் வந்த பிறகு ஆண்டாண்டுக்கு renewal. Three sixty three sixty global ஒரு கம்பெனி இருக்கு. tamilnadu அரசனுடைய பள்ளி கல்வித்துறை டெண்டர்ல யார் எடுக்கிறாங்கன்னு பாருங்க. த்ரீ சிக்ஸ்டி குளோபல் டி நகர்ல இருக்கு. இதை பத்தி அடுத்து டீட்டெயிலாக பேசுறோம். ஏன்னா டெண்டர் ஊழலை பத்தி தனியா பேசணும், ஒன்னொன்னா வரணும் இல்லனே, ஒரே நேரத்தில் மொத்தமா பேசினது வண்டி தாங்காது.
உலகம் வந்து டெக்னாலஜி யுகமா மாறி
ஒரே நிமிஷம். அதனால நல்லா புரிஞ்சுக்கங்கன்னு, இன்னைக்கு சிபிஎஸ்இ ஸ்கூல் தமிழ்நாட்டிலே பெருகி கொண்டிருக்கிறது. அவர் இல்லைன்னு தரவு சொல்லட்டும், நான் அதிகம்னு சொல்றேன், மக்கள் சேர்றாங்கன்னு சொல்றேன். அதனாலதான் தனியார் பள்ளி ஐம்பத்தாறு லட்சம். பிடிஆர் அரசு சும்மா இருக்க மாட்டார், அவர் அறுபத்தெட்டு லட்சங்கிறார் திமுக இருந்துகிட்டு, நான் bjp இருந்துட்டு ஐம்பத்தாறு லட்சங்கிறேன். அதனால மக்கள் எதற்காக அந்த பக்கம் போறாங்க? அப்படி தமிழ்நாட்டில் இருமொழி கொள்கை வேண்டான்னு சொன்னா நான் கேவிக்கு பர்மிஷன் கொடுக்கல, அது மாதிரி நான் சிபிஎஸ்சிக்கு பர்மிஷன் கொடுக்கலன்னு சொல்லு. அடுத்த ஆண்டுல இருந்து தமிழ்நாட்டுக்குள்ள சிபிஎஸ்இ பள்ளிகளுக்கு அனுமதி இல்லைன்னு சொல்லு. ஏன் சொல்ல மாட்டீங்க? சரி, நீ நடத்தக்கூடிய இங்கிலீஷ் மெட்ரிகுலேஷன் அதுல ஏன் தமிழை கட்டாயமா வைக்கல? மாநில அரசு கீழே தானே இருக்கு, மாநில அரசு கீழே தானே இருக்கு. அப்ப அவங்களுக்கு ஒரு கொள்கை, உனக்கு ஒரு கொள்கையா? அரசு பள்ளி மாணவன் பேச மாட்டான், அவன் அப்படியே தூக்கி உள்ள போட்டுடலாம், அவன் பாட்டு கொடுத்ததை படிப்பான், வாய் திறந்து கேட்க மாட்டான். அப்படிங்கறக்காக இரண்டு மொழி கொள்கைன்னு எத்தனை நாளைக்கு ஓட்ட முடியுங்கண்ணா?
சார், உலகமே டெக்னாலஜியா மாறிடுச்சு. இப்போ சிங்கிள் லாங்குவேஜே போதும் சார். ஏ எல்லா லாங்குவேஜுக்கும் டிரான்ஸ்லேஷன் இல்ல, நான் அதுக்குள்ள போக விரும்பல சார்.
சரிண்ணே அண்ணா, எனக்கு இரண்டு கிளாஸ் டீ பேக் அண்ணா, ஏல மாடி அண்ணா, ஏ மாடி அண்ணா, அண்ணா இரண்டு கிளாஸ் டீ பேக் அண்ணா, அண்ணா இரண்டு கிளாஸ் டீ பேக்கு, ஏ மாடி அண்ணா, இரண்டு கிளாஸ் டீ டீ ಬೇಕು, ಒಂದು ಬಜ್ಜಿ ಬೇಕು, ಒಂದು ಒಂದು ಮೊಸರನ್ನ ಬೇಕು ಮಾಡಿ ಅಣ್ಣ.
சார், நாம வந்து மிஷின் லாங்குவேஜ் கற்றுக் கொடுங்க சார். ஹிந்தியோ இங்கிலீஷுக்கோ பதிலோ மிஷின் லாங்குவேஜ் கற்றுக் கொடுங்க சார். சார், சிங்கிள் லாங்குவேஜ் ஹிந்திக்கு பதிலாக மிஷின் லாங்குவேஜ் கற்றுக் கொடுங்க சார்.
ಮೇರಕೋ ದೋ ಗ್ಲಾಸ್ ಟೀ ಚಾಯೆ, ಥೋಡಾ ಸಾ ಕಮ್ ಶುಗರ್ ಚಾಯೆ ಮಾಡಿ ಅಣ್ಣ. ಎಡಿ ಏಲ போடுங்க. சாப்பிடணும்னே பார்டரை தாண்டா சாப்பிடணும் தலைவா, போர்டை படிக்கணும் தலைவா, போர்டை படிச்சு பஸ் அண்ணா மேல போடுங்க, போடுங்கன்னு சொல்றேன்.
கூகுள் டிரான்ஸ்லேட் இருக்கு சார். சார், கூகுள் டிரான்ஸ்லேட் இருக்கு சார்.
நான் சேலஞ்ச்
கூகுள் லென்ஸ் இருக்கு சார்.
சார் வருது சார், எல்லாம் வருது சார் கூகுள்
சேலஞ்ச் போடுங்க,
வரும் சார், வரும் சார்.
டிரான்ஸ்லேட்ல.
போடுங்க, ரியல் டைம் போடுங்க.
ஹிந்தி ஹிந்தில
கூகுள் டிரான்ஸ்லேட் இருக்கு, கூகுள் லென்ஸ் இருக்கு
உட்கார்ந்து ஒரு மணி நேரம்
உலகளாவிய
சார்.
கழிச்சு வீட்டுல போய் போடுவீங்களா?
எல்லாமே வருது சார் கூகுள் டிரான்ஸ்லேட்ல.
சார்
எத்தனை மொழி கடிச்சா மரியாதை. நான் தாய்மொழி தமிழ்ல விட்டு கொடுக்க மாட்டேன், உயிர் அது. நான் இன்னொரு மொழியை கத்துக்கிட்டா ஏன் தடுக்கிறீங்க, ஏன் தடுக்கிறீங்க?
சார் சார் அதுக்காக அதுக்காக மும்மொழி கொள்கையை அப்போ அந்த மொழியை ஏற்றுக்கொண்டாதான் நிதி தருவோன்றது சட்ட ரீதியாக அது இந்திய அரசியலமைப்படி அது எதிர்க்கிற மாதிரி இருக்குன்னு
சார் நீங்க
அண்ணா ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
ஜெயக்குமாரே சொல்றாரு.
இப்ப ஃபர்ஸ்ட் பாயிண்ட தெளிவுபடுத்திட்டோம். மும்மொழி கொள்கைனா ஹிந்தி திரிப்பிள்ளைன்னு ஒத்துக்கிறீங்களா? ஒரு ஒரு பாயிண்டா போவோம்.
இல்ல சார், அதுவே எங்க டவுட் இருக்கு சார், நிறைய இருக்கு சார்.
அப்ப அப்ப கேள்வி கேளுங்க, அப்ப இந்த பாயிண்ட பேசுவோம், இதை பேசிட்டு அடுத்து போவோம்.
சார் என்ன பிரச்சனைனா இல்ல சார், நாங்களே இப்ப என்ன பிரச்சனைனா, இப்ப சென்னையை தாண்டி இந்த அதர் இப்ப ஊர்ல பாத்தீங்கன்னா, இப்ப வேலூரோ விழுப்புரத்துல பாத்தீங்க அப்படின்னா எல்லா சிபிஎஸ்சி ஸ்கூல்லுமே பாத்தீங்கன்னா தேர்ட் லாங்குவேஜ் ஹிந்தி மட்டும் தான் கத்துக்கிறாங்க.
மும்மொழி கொள்கைனா ஹிந்தி திரிப்பிள்ளைன்னு ஒத்துக்கிற வரைக்கும் பிரஸ் மீட் நடத்திக்கிட்டே இருப்போம். சொல்லுங்க ஆ
ஏன்னா அங்க வேற ரிசோர்ஸே இல்ல, பர்சன்ஸே கிடையாது. இப்ப நீங்க கன்னடாவோ மலையாளமோ கத்துக் கொடுக்க ஆள் கிடையாது. அங்க ஹிந்தி மட்டும் தான் ஆள் இருக்காங்க, எதுக்குமே ஆள் கிடையாது. தேர்ட் லாங்குவேஜ் ஹிந்தியை தவிர வேற ஆளே கிடையாது. அங்க students are forced to take Hindi. இப்ப வேற வழியே இல்லை. அதுக்கு என்ன சொல்றீங்க? இப்ப நீங்க மும்மொழி கொள்கைன்ற பேர்ல ஹிந்தியை தான் இம்போஸ் பண்றீங்க
சரி, நான் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஐயா சொல்றேன். ஐயா, தமிழ்நாட்டில் இத்தனை பேர் பிஎட் படிச்சுட்டு tamil ஆசிரியர்கள் பணிக்கு தயாரா இருக்கிறாங்க. நாமளே ஒரு அஞ்சு ஸ்கூல் ஆரம்பிப்போம். சொல்றது கேளுங்க. ஏங்க இத்தனாயிரம் கோடி செலவு பண்றீங்க, இத்தனாயிரம் கோடி பண்றீங்க, மத்த மாநிலத்திற்கு அதுதான் ஃபர்ஸ்டே சொன்னேன், வெஸ்ட் பெங்கால், கேரளா, கர்நாடகா எல்லாம் இந்தி கூட்டணி தானே. இங்கிருந்து tamil ஆசிரியர் அனுப்புங்க.
சார்.
மூன்றாவது மொழி படிக்குமா கேரளால இருந்து வர சொல்லுங்க. ஏன்னா ஒரு பேப்பர் படிக்கிறதுக்கு என்னென்ன பிரச்சனை?
சார் அது ஆனா இல்லையா சார்?
ஒரு பேப்பர் படிக்கிறதுக்கு நீங்க என்ன பிசிக்ஸ் தானே படிக்கிறீங்க, ஒரு மலையாள பேப்பரை படிக்கிறீங்க, ஒரு கன்னடம் பேப்பரை படிக்கிறீங்க.
இப்ப கவர்மெண்ட்
It is one language paper. அதுல என்ன தப்பு?
இல்ல, நான் ஒண்ணே சொல்றேன் சார். இப்ப உங்களுக்கு என்இபி இம்ப்ளிமெண்ட் பண்ணதால வந்து உத்தரப்பிரதேஷ்ல, பீகார்ல, அசாம் மூணுத்துலயுமே மகா bjp ரூல்டு ஸ்டேட்ஸ்ல I have data. நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, யூபில seven point eight four lakhs drop outs இருக்கு. பீகார்ல பாத்தீங்க அப்படின்னா
டேட்டா எங்கிருந்து வந்துச்சு? எந்த ரெக்கார்டு?
பிரபந்த போர்ட்டல்ல உங்களோட உங்களோட
எந்த record? Seven point eight four lakhs டிராப்புக்கும் என்இபிக்கு என்ன சம்பந்தம்?
sir, நான் ஆல்ரெடி அதான் சொல்ல வரேன், நான் சொல்ல வரேன் சார், இருங்க சார், நான் சொல்ல வரேன் சார்.
ஒரு நிமிஷம், யூபியில ஆல்ரெடி ஹிந்தி படிக்கிறான், எப்படி டிராப் அவுட் ஆயிருக்கு சொல்லுங்க.
இப்போ என்னாச்சுன்னா, பீகார்ல பாத்தீங்க அப்படின்னா fifty one point six percentage continue பண்ணவங்க இப்போ வெறும் ஃபார்ட்டி பாயிண்ட் தான் செகண்டரி எஜுகேஷன் கண்டினியூ பண்றாங்க. அசாம்ல பாத்தீங்க அப்படின்னா twenty four point six eight lakhs drop out. இதெல்லாம் என்ன காரணத்துக்காக?
tamilnadu ல ஒரு நிமிஷம், கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ ஐம்பத்தி ஒரு சதவீதத்திலிருந்து நாற்பத்தி ஒன்பது சதவீதம், ரெண்டு பர்சன்ட் டிராப் அவுட் ஆயிருக்கு.
சார்? சார்,
இதே ஒரு நிமிஷம், உங்க லாஜிக் ஏன் பொய்ன்னு சொல்றேன். டூ பர்சன்ட் டிராப் அவுட்டிங் ஆயிருக்கு, நமக்கு ஆயிருக்கும் ரெண்டு பர்சன்ட் டிராப் அவுட் ஆயிருக்கும் ஜிஆர்ல. அப்படி இருக்கும் பொழுது நான் மூன்றாவது மொழி அமல்படுத்தவே இல்லையே, ஏன் டிராப் ஆச்சு?
நான் சொல்றது கேளுங்க சார்.
ஏன் டிராப் ஆச்சு? அண்ணே, வரி குதிரை, கழுதை, யானை மூணையும் முடிச்சு போட்டு இது பூனைன்னு சொல்லாதீங்க.
இல்ல இல்ல சார், உங்க sir, higher எஜுகேஷன் மினிஸ்டர் கொடுத்த டேட்டா தான் சொல்றேன் உங்களை
நான் சொல்றது cause and effect, cause and effect இருக்கணும். நான் சொல்றது காஸ் அண்ட் எஃபெக்ட். எந்த டேட்டானால எங்க இருக்கு காஸ் அண்ட் எஃபெக்ட்? எங்க இருக்கு?
சார்.
tamilnadu ல ஜிஆர் இரண்டு சதவீதம் கீழே வந்திருக்கு. அதுக்கும் மும்மொழி கொள்கை போட்டிருக்கோமா இல்லையா? இல்ல எப்படி நீங்க சொல்லுவீங்க?
சார், இப்ப மும்மொழி கொள்கை மும்மொழி கொள்கையால is there any scientific evidence to show that three language policy படிச்சவங்களோட cognitive power increase ஆகின்றதுக்கு ஏதாவது இருக்கா?
எப்படி நீங்க சொல்லுவீங்க? எஸ், ஹண்ட்ரட் பர்சன்ட். தனியா பிரஸ் மீட் நாளானைக்கு வைப்போம். இதுக்கு தான் நீங்க வரணும்னு எதிர்பார்த்தேன். யூரோப்பியன் யூனியன்ல இருந்து கொண்டு வர்றேன், அமெரிக்கால இருந்து கொண்டு வர்றேன், பிரெயின் வேவ் ஸ்கேன்ல இருந்து கொண்டு வர்றேன். மல்டிபிள் லாங்குவேஜ் பேசினா எப்படி காக்னிட்டிவ் எபிலிட்டி அதிகமாகும்? சூப்பர் அந்த கேள்வி அருமனை அருமனை. நீங்க இரண்டு நாள் அடுத்த பிரஸ் மீட்ல இதை பத்தி மட்டும் பேசுவோம்.
Sir nine.
மொழிகள் அதிகமாக படிக்க படிக்க காக்னிட்டிவ் எபிலிட்டி அதிகமாகுமா? இதான் அடுத்த பிரஸ் மீட்டோட டிபேட்னு.